Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, மிகவும் அபூர்வமாக வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை. அப்படி என்ன சனிக்கிழமை அபூர்வம் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை ஆடி மாதத்தில் மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. மூன்றாம் பிறை தரிசனம் வரக்கூடிய நாளை நாள் மூன்றாம் பிறை தரிசன வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதங்களில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதத்துக்கு தனி சிறப்பு இருக்குது. ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாட்களுக்குமே அதிக சக்தி இருக்குது. ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மன் மாதம் என்று ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஆடி மாதத்தில் எல்லா கோவில்கள்லையுமே அம்மனுக்கு திருவிழாக்கள் நடைபெறும். அதிக திருவிழாக்கள் நடைபெறக்கூடிய மாதமாக ஆடி மாதம் இன்றளவு திகழ்கிறது. இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் அமாவாசை வருவது ரொம்ப விசேஷம். ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே விசேஷமான நாள்னால் அது அமாவாசை நாளை சொல்லலாம். அதுவும் தமிழ் மாதத்தில் மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய அமாவாசை வரும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தில். அதில் மூன்று அமாவாசை ரொம்ப முக்கியமானது. அதில் ஒரு முக்கியமான அமாவாசை தான் ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை இந்த டைம் கரெக்டாக ஜூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை வந்தது. அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் பிறை தரிசனம் தெரியும். அதுதான் மூன்றாம் பிறை என்று சொல்லப்படும், அதாவது தெய்வ பிறை என்று சொல்லப்படும். ஸோ அம்மனுக்கு உகந்த மாதத்தில் தெய்வ பிறை தரிசனம் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளைய சனிக்கிழமை மூன்றாம் பிறை தரிசன வழிபாடு இருக்குது. அந்த மூன்றாம் பிறை தரிசன வழிபாடுடைய முக்கியத்துவத்தையும் வழிபாடு செய்யக்கூடிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக நாளை நாளுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு கண்டிப்பாக நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி வாங்க, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமாவாசை கழிந்து மூன்றாவது நாள் பிறை தரிசனம் செய்தால் கோடி புண்ணியம் என்று சொல்வாங்க. சிவபெருமான் தன்னுடைய தலையில் பிறை நிலவை சூடி கொண்டிருக்கிறார். ஆகவே பிறைநிலவை பார்ப்பது அந்த சிவபெருமானை பார்ப்பது என்பது அர்த்தம். ஸோ வேறு வேறு கிடையாது. அதாவது பிறை நிலவை பார்க்கிறதும் சிவபெருமானை பார்க்கறதும் வேறு வேறு கிடையாது. ரெண்டுமே நாம் நாளை நாள் பார்த்தாவே ஒன்று தான். நீங்கள் சிவபெருமானை நேரில் காண வேண்டும் என்றால் மூன்றாம் பிறையான நாளை நாள் பிறை நிலவை தரிசனம் செய்தாலே போதும். அதுவும் ஆடி அமாவாசை முடிந்த பிறகு தரிசனமானது நாளை தினம் வர இருக்கு.
நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ஆறாம் நாள், அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாள். இந்த நாளில் பிறை தரிசன நாளில் இறைவனை நாம் பார்க்கறது பரிபூர்ண ஆசையை பெற முடியும், மனதில் நினைத்த வேண்டுதல் நிறைவேறும். ஸோ இப்பேற்பட்ட சிறப்பு மிகுந்த நாளைய சனிக்கிழமை எப்படி வழிபாட்டை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த குறிப்பை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குறிப்புக்கேற்ப நாளை நாள் ஆடி மாதம் மூன்றாம் பிறை தரிசன வழிபாடு செய்து அனைவரும் பயன்பெறுங்க. ஆக்சுவலி ஆடி மாதம் என்றாலே அம்பாள் வழிபாட்டிற்கு சிறந்த மாதம் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நாளை தினம் உங்கள் குடும்ப கஷ்டம் தீர வேண்டும், உங்களுடைய மனது தெளிவு பெற வேண்டும், அம்பாளுடைய அருளாசி கிடைக்க வேண்டும், சிவபெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்றால் எப்படி வழிபாடு செய்யணுமோ அப்படி வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நாளை மாலை ஆறு மணிக்கு மேல் செல்லுங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சரியாக மாலை ஆறு மணிக்கு மேல் செல்லுங்க. அங்கே சிவபெருமானை ஃபஸ்ட்டு தரிசனம் செய்து விட்டுருங்க. அப்புறம் சக்தி தேவியையும் தரிசனம் செய்து விட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த கோவிலில் இருந்து பிறை நிலவை பாருங்க. இரண்டு கைகளையும் ஏந்தி வேண்டுதல் வந்து அந்த நிலவை பார்த்து வைத்தால் உங்களுடைய வேண்டுதல் அப்படியே பலிக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் ஒரு வேண்டுதலை தேர்ந்தெடுத்து நாளை தினம் நான் சொன்ன முறையில் வேண்டுதல் வைத்து பாருங்க. சந்திர பகவான் உங்களுக்கான அருளாசியை நிச்சயம் நல்லபடியாக வழங்குவார். ஆக்சுவலி உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் சிவன் கோவில் இல்லையே அப்படிங்கிறவங்க பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்துவிட்டு தாயாரை தரிசனம் செய்த பிறகு பிறநிலவை பார்த்து வேண்டுதல் வைத்தாலும் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நடக்கும். ஒருவேளை நான் சொன்ன இந்த இரண்டு கோவில்களுமே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை என்றால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை மனதார தரிசனம் செய்து பெருநிலவை தரிசனம் செய்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நாளை பெரிய தரிசனத்தை நீங்கள் ஒரு கோவிலில் நின்று செய்ய வேண்டும், அதுதான் முக்கியம். ஆக்சுவலி பெரிய தரிசனம் நாம் வந்து வீட்டிலேருந்தே செய்யலான்னு வந்து நிறைய வீடியோவில் வந்து பார்த்தோம். ஆனால் ஆடியில் வரக்கூடிய சனிக்கிழமை பிறை தரிசனம் நாளை நாள் நாம் வீட்டில் இருந்து பார்க்குறத விட கோவிலில் இருந்து பார்க்கணும். அதனால தான் சிவன் கோவில், பெருமாள் கோவில், அம்மன் கோவில் இந்த மாதிரி கோவிலாக சொல்லிகிட்டு இருக்க. கரெக்டாக நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலாக பிறை தெரியும். ஏழு பதினைந்து மணிக்குள் பிறை நிலவு கரெக்டாக தெரிஞ்சிடும். அந்த ஆறு முப்பதுலேருந்து ஏழே கால் வரக்கூடிய அந்த பிறை நிலவை பார்த்துருங்க. ஆனால் மேகமூட்டமாக இருக்கக்கூடிய சமயத்தில் சில இடங்களில் இந்த பிறை நிலவு தெளிவாக காண முடியாது.
பிறை நிலா தெரியாத பட்சத்தில் நீங்கள் பிறை வந்து மேற்கில் தான் வந்து இருக்கும். அதனால் மேற்கு பார்த்தவாறு நின்று சந்திர பகவானை மனதார நினைத்து வேண்டுதலை வைத்தால் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். அதனால் பிறை தெரிந்தாலும் உங்கள் கண்ணுக்கு தெரியலனாலும் மேற்கு பார்த்தவாறு நின்று சந்திர பகவானை மனதார நினைத்து நான் சொன்ன மாதிரி வேண்டுதல் வைங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. நாளை தினம் சந்திர தரிசனம் செய்யும் போது உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே வந்து நேர்மறையாக சொல்ல வேண்டும். உதாரணத்திற்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் நல்ல வேலை கிடைத்து விட்டது, கை நிறைய சம்பாதிக்கிறேன், செல்வ செலவோடு சந்தோஷமாக வாழ்கிறேன், இந்த மாதிரி வேண்டுதல் வைத்து பாருங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் நினைத்தது நல்லதே அப்படின்னா அது நல்லபடியாக நடக்கும். அதனால தான் இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிற மாதிரி வேண்டுங்கிறத சொல்கிறேன். அப்புறம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் ஆக வேண்டும் என்றால் திருமணமாகி உங்களுடைய பிள்ளைகள் குழந்தை குட்டியோடு சுகமாக வாழ்கிறார்கள் என்று நேர்மறையோடு நினைத்து பிரார்த்தனை செய்து பாருங்க. இப்படி பிரார்த்தனை செய்யணுங்கிறத சொல்கிறேன். அந்த வேண்டுதல் அப்படியே பலிக்கும். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம் இல்லை, வேறு ப்ராப்ளம் கடன்லாம் இருக்குது அப்படின்னா கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறவங்க வாங்கிய கடனெல்லாம் திருப்பி தந்து விட்டேன், கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் செல்வ செழிப்போடு சுகமாக வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. இந்த மாதிரி கடன் பிரச்சனையாக இருந்தால் இந்த மாதிரி சொல்லுங்கள். திருமணம் ஆகணும்னு நினச்சிங்கன்னா திருமணம் நடந்துருச்சு, குழந்தை குட்டியோடு சந்தோஷமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். எல்லாமே நேர்மறையாக வேண்டுதல் வந்து சொல்லணும். அதுதான் கான்செப்டு. ஆக்சுவலி இப்படி நேர்மறையான வேண்டுதலை சந்திர பகவானிடம் நாளை நாள் கோவிலில் வைத்து விட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வரரே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை எங்கு நின்று நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுறீங்களோ அதே இடத்துல இருபத்தி ஏழு முறை சொல்லி பிரார்த்தனையை வந்து செய்யணும். இப்படி தாங்க நாளைய பிறை தரிசனத்தை பார்த்து பிரார்த்தனை செய்யணும். இந்த மாதிரி பிரார்த்தனையை நிறைவு செய்து கொள்ளுங்க. நீங்கள் இதை செய்து பாருங்கள், நிச்சயம் அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு சந்திர தரிசனத்துக்குள்ளே நல்லது நடக்கும். அது நல்லது நடக்கக்கூடியதை நீங்களே வந்து உணர்வீங்க. ஆக்சுவலி இது செய்யறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து ஈஸி தான். இது செய்யறதுனால உங்களோட லைஃப்பில் தலையெழுத்து மாறுவது நிச்சயமாக நீங்கள் வந்து உணர முடியும். ஆனால் இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலிக்காது. நாளைய பிறை தரிசனம் சனிக்கிழமை அதுவுமா வர்றதுனால இந்த பிறை தரிசனம் பார்த்தால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷம் கூட நீங்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி கோவிலில் போய் பிறை தரிசனம் பார்த்து வேணுங்கிற வரங்களை எனக்கு நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவோட கேளுங்க.
நிச்சயம் நல்லது நடக்கும். இதை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் பிறை தரிசனத்துடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பிறை தரிசனத்தை கண்டு இந்த மாதிரி வழிபாட்டை மேற்கொண்டு பயன்பெறட்டும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பிறை தரிசனத்தின் போது பரிகாரம் செய்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி அந்த பரிகாரம் வீட்டில் இருந்து செய்யலாம். அது எப்படி செய்யணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நான் போடக்கூடிய அப்டேட்டான எல்லா வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அந்த தாள்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய ஆன்மீக தாள்கள் வரும், எல்லாமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லது தானே, அதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.